மன்னார் காற்றாலை விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மஹிந்தவுக்கு நாம் குறிவைக்கவில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. இலங்கையின் ஜனாதிபதி டில்வினா நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் கேள்வி. ராஜபக்ஷ குடும்பம் ஏற்படுத்திய பாரிய நஷ்டம், முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. விடுதலை புலிகளின் படத்திற்கு என்ன நடந்தது, உண்மையை அம்பலப்படுத்தும் பொன்சேகா. கோர விபத்தில் கொழும்பு பல்கலைக்கழக மாணவி மரணம். நிதியமைச்சரை தெருவில் ஓட ஓட அடித்து கலைத்து போராட்டக்காரர்கள், நேபாளத்தில் தொடரும் பதற்றம். மன்னார் காற்றாலை விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி உரிய நடவடிக்கை எடுக்காதுவிட்டால் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மன்னாரில் காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் பிரகாரம் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட இளையோர் மற்றும் மக்கள் தொடர்ச்சியாக குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்திற்கு நாளாந்தம் ஒவ்வொரு கிராம மக்கள், வர்த்தகர்கள் உள்ளடங்களாக அனைத்து தரப்பினரும் தொடர்ந்து ஆதரவை வழங்கி வருகின்றனர். நேற்றைய தினம் முப்பத்தி எட்டாவது நாளாக முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட சிகை அலங்கரிப்பாளர்கள் சங்கம் முழுமையான கடைகளை மூடி ஆதரவு வழங்கி குறித்த போராட்டத்தில் பங்கேற்றனர். மேலும் காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ், காலிமுகத்திடல் அரகல குழுவினர், பௌத்த மதகுரு ஆகியோர் கொழும்பிலிருந்து வருகை தந்து தமது ஆதரவை தெரிவித்தனர். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட்டு புதிய அரசியல் அமைப்பில் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொருளாதார ஸ்திரப்படுத்தப்பட்ட பின்னர் இதற்குரிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் மூலம் மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு முன்வைக்கப்பட்டதல்ல, அது ஓய்வு பெற்ற அனைத்து ஜனாதிபதிகளுக்கும் பொதுவானதாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று தினம் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அமைச்சர் மேலும் குறிப்பிடுகையில், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை தொடர்பில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்வைத்த கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். அரசமைப்பு திருத்தத்தின் போது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்கு மக்கள் எமக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றனர். எனினும் புதிய அரசமைப்புக்கான நடவடிக்கைகளை நாம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அதற்கு சற்று காலம் எடுத்துக் கொள்வதில் பிரச்சனை இல்லை என நினைக்கின்றோம். ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருட காலம் மாத்திரமே கடந்துள்ளது. அரசு பதவியேற்று பத்து மாதங்களே ஆகின்றன. எனினும் நாட்டின் அபிவிருத்திக்கான பல்வேறு அமைச்சரவை பத்திரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் முதலில் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதே எமது இலக்காகும். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். இவற்றுக்கிடையில் ஊழல் மோசடிகளுக்கு எதிராக சுற்றி வளைப்புகளிலும் அரசு ஈடுபட்டு வருகின்றது. சர்வதேசத்தின் நம்பிக்கையையும் பெற்று வருகின்றோம். இவற்றுக்கு மத்தியில் புதிய அரசமைப்புக்கான நடவடிக்கைகளையும் விரைவில் ஆரம்பிப்போம். அதன் அடிப்படையில் தற்போது முன்னாள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமைகளால் திரைசேரிக்கு ஏற்படும் சுமை, அதனால் அதிகரிக்கும் மறைமுக வரி என்பவற்றால் தான் மக்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று கோருகின்றனர். எனவேதான் அதனை நீக்குவதற்கான சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளோம். இதற்கு எதிராக ஒரு தரப்பினர் நீதிமன்றம் சென்ற போதிலும் அதனை சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் சகல உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக வாக்களிப்பார் என நம்புகின்றோம். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளுக்காக திரைசேரி பெரும் சுமையை சுமக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் எண்ண வேண்டிய தேவை அவற்றுக்கு இல்லை என நினைக்கின்றோம். வாக்களிப்பின் போது இது தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடுகள் அறிந்து கொள்ள முடியும். இது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை மாத்திரம் இலக்கு வைத்து அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் மூலமல்ல. மேலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் சகல முன்னாள் ஜனாதிபதிகளும் அதற்கமைய செயற்படுவார் என எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முக்கிய முடிவுகளை ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வாவை வெளிப்படுத்துகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் முடிவுக்கு மாறான விடயங்கள் அவர் அறிவிக்கின்றார். அதுவே அரசின் முடிவாக வெளிவருகின்றது. அப்படியென்றால் நாட்டின் ஜனாதிபதி டில்வின் சில்வாவா என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் இலங்கை அரசு செய்து கொண்டுள்ள வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை அங்கீகரிப்பதற்கான பிரேரணையின் மீது உரையாற்றுகையிலேயே அவர் இப்படி கேள்வி எழுப்பியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆற்றிய உரைக்கு ஆட்சேபம் தெரிவித்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் செயலாளரும் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கடிதத்தின் பிரதியை அவர் தனது உரையில் முழுமையாக வாசித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் வெளிநாடுகளுடன் ஒப்பந்தங்களை செய்யும் முன்னர் தனது நாட்டின் மக்களுடன் இணக்கம் காண வேண்டும். இந்த அரசு பதவிக்கு வந்து ஒரு வருடமாகின்றது. ஆனால் தன்னுடைய நாட்டின் பிரஜைகளான தமிழர்களுடன் ஓர் ஒப்பந்தத்துக்கு இணக்கத்துக்கு அது இன்னமும் வரவில்லை. மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் அரசு தரப்பு ஒன்றுக்கொன்று முரணானதான தகவல்களை வெளிப்படுத்துகின்றது. மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான சட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான தனிநபர் பிரேரணையை தான் சமர்ப்பித்து பல மாதங்கள் ஆகிவிட்டன. அது தொடர்பில் அரசின் பதிலை கேட்டு களைத்து விட்டேன். பதில் கோருவதில்லை என்று அரசு இழுத்தடிக்கின்றது. மாகாண சபை தேர்தல்கள் இந்த ஆண்டு முடிவதற்கு முன்னர் நடைபெறும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். முன்னைய விலக்கப்பட்ட பழைய தேர்தல் சட்டத்தின் கீழ் மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என சுமந்திரன் தகவல் வெளியிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் இந்த தேர்தல் நடைபெறும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். ஆனால் அரசாங்கத்தில் இடம்பெற்ற டில்வின் சில்வாவோ எல்லை நிர்ணய பணி முடிந்த பின்னர் தான் மாகாண சபை தேர்தல்கள் என்று யாழ்ப்பாணத்தில் வைத்து அறிவித்துள்ளார். இப்போது ஜெனீவாவில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அதையே கூறுகின்றார். அப்படியானால் நாட்டின் தீர்மானத்தை எடுக்கும் ஜனாதிபதி பதவியில் இருப்பவர் டில்வின் சில்வாவா என சாணக்கியன் எம்பி கேள்வி எழுப்பினார். பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டில் மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்களுக்கான நீதியை மறுத்தமை போலவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசும் நீதியை மறுப்பதற்கான ஆரம்ப வேலையை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் அமர்வில் வெளிவிவகார அமைச்சரின் உரையின் ஊடாக சொல்லியிருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த நாட்டுக்குள் வெளிநாடுகள் அல்லது சர்வதேச நாடுகள் தலையிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என கூறியுள்ளார். இந்த நாட்டினுடைய அரசு அமைச்சர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மக்களின் அபிலாஷைகளை, தமிழ் மக்களின் கோரிக்கைகளை நிராகரிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட சமூகமான தமிழ் மக்கள் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச தலையீடு வேண்டும், சர்வதேச மேற்பார்வை வேண்டும் என்றும் சர்வதேசத்தின் உதவியுடன் தான் உண்மைகள் கண்டறியலாம், சர்வதேசத்தின் ஊடாகத்தான் பாதிக்கப்பட்ட சமூகத்துக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். மேலும் நாட்டின் ஜனாதிபதி வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்து மைதானங்களை திறந்து வைக்கலாம் அல்லது ஆரம்பித்து வைக்கலாம், அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கலாம். இதேபோன்றுதான் கடந்த காலத்தில் ராஜபக்சர்கள், மைத்ரி, ரணில் போன்ற அனைத்து தலைவர்களும் அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்தனர். ஆனால் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நடந்த அநீதிக்கு, இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும், விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அத்தோடு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்பதுதான். மேற்படி விடயங்களை இந்த அரசாங்கம் மறுத்தால் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக சம்பாதிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். எமிரேட்ஸ் நிறுவனத்திடமிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது தனிப்பட்ட கோபதாபத்திற்காக மீள பெற்றுக்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவும் அவரின் சகோதரர்களும் இணைந்து நாற்பது கோடிக்கு மேலே நஷ்டம் ஏற்படுத்தினர் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையில் முதலீடுகளை மேம்படுத்துதல் மற்றும் பரஸ்பர பாதுகாப்பு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்படவுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எமிரேட்ஸ் நிறுவனம் நிர்வகித்த போது ஒவ்வொரு வருடமும் தொள்ளாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் லாபம் ஈட்டியது. எமிரேட்ஸ் நிறுவனத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவே வழங்கினார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் எமிரேட்ஸிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட பின்னர் மஹிந்த மற்றும் பசில் ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் பயன்படுத்திய விதத்தில் நாற்பது கோடிக்கு மேல் நஷ்டமடையும் நிலைக்கு தள்ளினர். இவற்றை மஹிந்த தரப்பினர் மறந்தாலும் மக்கள் மறக்கவில்லை. இதனாலே நாம் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கிடையில் முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்த முயற்சி எடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். மலேசிய போலீசாரே கேபியை கைது செய்தனர் என்றும் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் வரை அவர் கேபி என்பது எமக்கு தெரியாது எனவும் முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷ கேபியை வீட்டுக்கு வரவழைத்து கலந்துரையாடினர். எனவே அவர் வசமிருந்த புலிகளின் பணம் கப்பல்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு ராஜபக்சர்களும் பொறுப்பு கூற வேண்டும் என பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், பிஐ மலேசிய போலீசாரை கைது செய்தனர். அது பற்றி நாம் அறிந்திருக்கவில்லை. இலங்கையில் தேடப்படும் நபர் ஒருவர் எம்மிடம் உள்ளார். குழு ஒன்றை அனுப்பினால் ஒப்படைக்கலாம் என மலேசியாவில் இருந்து எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதற்கமைய நால்வரடங்கிய சிஐடி குழு அங்கு சென்றது. அக்குழு மலேசியாவில் இருந்து குழு ஒன்றும் வந்தது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பின்னரே கைது செய்யப்பட்டவர் கே பி என்ற தகவலை அவர்கள் வெளியிட்டனர் எனவும் பொன்சேகா அறிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷ என்ன செய்தார்? இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கே பியை வீட்டுக்கு அழைத்தார். தனியாக பேச்சுவார்த்தை நடாத்தினார். அப்போது கே பி வசம்தான் புலிகள் நிதி கப்பல்கள் இருந்தன. ஒரு மாதத்துக்கு பின்னர் கே பி விடுவிக்கப்பட்டார். அப்போது நான் ராணுவத்தில் இருக்கவில்லை. கே பி வசம் இருந்த பணத்துக்கு என்ன நடந்தது? அவை அரசுடைமையாக்கப்படவில்லை. கே பியுடன் ராஜபக்சர்கள் தான் கலந்துரையாடினார்கள். என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு தான் தெரியும். எனவே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். பொலனறுவை வெலிகந்த நாமல்கம பகுதியில் உள்ள வீடொன்றின் கராஜுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் நாற்பது தோட்டாக்கள் வெலிகந்த போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த கராச்சின் உரிமையாளர் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இந்த கராச்சை மற்றொரு நபருக்கு விற்பனை செய்து பிரதேசத்தை விட்டுச் சென்றுள்ளார் எனவும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பல்கலைக்கழக மாணவி ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த மாணவி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஹம்பாந்தோட்டை பந்தகிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய நெத்மியை பிரபோதா என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பந்தகிரிய பகுதியில் இருந்து மோட்டார் சைக்கிளில் செல்லும் வழியில் தந்தையும் மகளும் விபத்துக்குள்ளாகியுள்ளனர். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி என் மகள் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இருந்து வீட்டிற்கு வந்தார். மாலையில் பேருந்து இல்லாததால் அவரை நான் என் மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் சென்றேன். மகள் தலைக்கவசம் அணியவில்லை. எங்களுக்கு முன்னால் ஒரு முச்சக்கர வண்டி வந்தது. பின்னால் வந்த ஒரு வேன் திடீரென வலதுபுறம் திரும்பி முச்சக்கர வண்டியை கடந்து சென்றது. நாங்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள் எங்கள் முன்னால் இருந்த வேனின் வலது பக்கத்தில் மோதியதால் நாங்கள் தூக்கி வீசப்பட்டோம். எனக்கு சுயநினைவு திரும்பிய போது நான் மருத்துவமனையில் இருந்தேன். எனது வலது காலும் வலது கையும் காயமடைந்தன. எனது மகளின் தலையில் இருந்து ரத்தம் கசிந்திருந்தது. ஒன்பது நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் எட்டாம் திகதி மகள் உயிரிழந்து விட்டார் என உயிரிழந்த மாணவியின் தந்தை தெரிவிக்கின்றார். இளைஞர் ஒருவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை காலி எல்பிட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கனேகொட பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கனேகொட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய இளைஞரே கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த இளைஞருக்கு மற்றொரு நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பில் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை எல்பிட்டிய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்தபடி இலங்கை மின்சார சபை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதி காலாண்டுக்காக மின்சார கட்டணத்தில் ஆறு தசம் எட்டு சதவீதம் உயர்வு பரிந்துரைத்துள்ளது. அதன்படி முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் குறித்து பொதுமக்களின் கருத்தை பெற இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் எழுத்துப்பூர்வமாக ஆணையத்திடம் சமர்ப்பிக்கலாம் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாய்மொழி கருத்துக்களை பெற இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கிய ஒன்பது பொது ஆலோசனைகளையும் நடத்தும். வாய்மொழி சமர்ப்பிப்புகளுக்கான இந்த பொது ஆலோசனை அமர்வுகள் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று ஆரம்பமாக உள்ளது. நேபாளத்தின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்ய தவறிய இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக ஊடக தளங்களுக்கு அந்த நாட்டு அரசு தடை விதித்தது. இந்த தடையை எதிர்த்து நேற்று தினம் போராட்டம் வெடித்தது. தலைநகர் காத்தாமண்டுவில் நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் நுழைய முயன்ற இளைஞர்களை நோக்கி போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ஏற்பட்ட கலவரத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து சமூக ஊடகங்கள் மீதான தடை நள்ளிரவில் நீக்கப்பட்டது. இருப்பினும் பிரதமர் சர்மா ஒலி பதவி விலக கோரி இளைஞர்கள் இரண்டாம் நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேபாளம் நாட்டின் அதிபர் மற்றும் பிரதமர் இல்லங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். நாடாளுமன்ற கட்டடத்துக்கு தீ வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக பிரதமர் சர்மா ஒலி மற்றும் அவரை தொடர்ந்து ஜனாதிபதி ராம் சரண் பவுடெல் தங்கள் பதவியை ராஜினாமா செய்தனர். இதற்கிடையில் நிதியமைச்சர் விஷ்ணு பிரசாத் பவுடேலை போராட்டக்காரர்கள் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டக்காரர்கள் அவரை தெருக்களில் தூக்கிச் சென்று தாக்கிய வீடியோ வைரலாகி வருகின்றது. முன்னாள் நேபாள பிரதமர் ஷேர் பகதூர் தியூபா மற்றும் அவரது மனைவி தற்போதைய வெளிவிவகார அமைச்சர் அர்ஜு ராணா தியூபா ஆகியோரும் போராட்டக்காரர்கள் குறிவைத்து தாக்கினர். தாக்குதலில் முன்னாள் நேபாள பிரதமர் மனைவியை போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரித்த நிகழ்வும் அதிர்வலியை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளம் தலைநகர் காத்தமண்டு பள்ளத்தாக்கு முழுவதும் அதிகரித்து வரும் போராட்டங்களை தொடர்ந்து திரிபுவன சர்வதேச விமான நிலையம் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. கோதத்தார் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்துகள், மோசமடைந்து வரும் விமான பாதுகாப்பு நிலையங்கள் ஆகியவற்றுடன் மூடப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக திரிபுவன் சர்வதேச விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன. விமான நிலையத்துக்கு பாதுகாப்பை வழங்க நேபாள ராணுவம் நிறுத்தப்பட்டுள்ளது. உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்கள் மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.